Selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் வேணும்னா அதில் யூஸ் பண்ணி இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பயணத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கறதில்ல. சிலருடைய பயணம் சுலபமான பாதை வழியா அமையுது. சிலருடைய பயணம் நெளிவு சுழிவு கல்லு முள்ளுன்னு எல்லாத்தையும் பாக்குது. இன்னைக்கு நான் சொல்ல போற கதை கடினமான பாதை வழியா பயணிக்கிறவங்களுக்கு. வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. ரொம்ப காலத்துக்கு முன்னால ஒரு ஊர்ல ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அந்த மூதாட்டிக்கு 2 பேரன்கள். 2 பேருமா சேர்ந்து ஒரு மரக்கடை நடத்துனாங்க. அந்த கடையில கிடைக்கிற வருமானத்தை வச்சு அமைதியான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து வந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு விபத்து நடக்குது. இவங்களுக்கு வாழ்வு கொடுத்த அந்த கடை தீப்பிடித்து எரிந்து போகுது. யோசிச்சு பாருங்க, நம்பி இருக்கிற ஒரு தொழிலுக்கு பாதிப்பு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்ல? அதனால தாங்க முடியாத வேதனைக்குள்ளாகுது அந்த மூதாட்டியுடைய குடும்பம். தொடர்ந்து 3 நாட்கள் அந்த வீட்டுல யாரும் சாப்பிடல, யாரும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசவும் இல்ல. அந்த மூதாட்டியும் பாக்குறாங்க, இதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. பேரன்களுக்கு ஆறுதல் சொல்லி சாப்பாடு போடுறாங்க. இலைய போட்டாச்சு, சாப்பிட உட்கார்ந்தாச்சு. ஆனா 2 பேரன்களுக்கும் சாப்பாடு இறங்கல. இந்த மாதிரி ஒரு சமயத்துல அந்த மூதாட்டி என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு சிறிய பெட்டியை எடுத்துக்கிட்டு பேரன்கள் முன்னாடி வந்தாங்க. அதுக்குள்ள ஒரு துணியில பொதியப்பட்டிருந்த ஒரு பொருளை எடுத்து மூத்த பேரனோட கையில தந்தாங்க. அத பார்த்ததும் அந்த பேரன்களோட கண்கள் ஆச்சரியத்தால விரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க கொடுத்தது என்ன தெரியுமா? வைரம்.
சாதாரண அந்த குடிசைக்குள்ள குடிசையில இருந்த பாட்டி கிட்ட விலை மதிப்பு வாய்ந்த வைரம். பேரன்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பாட்டி, என்ன இது, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு அதிர்ச்சியோட கேட்டாங்க மூதாட்டி கிட்ட. அந்த சமயம் அந்த வைரம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கிற சம்பவத்தை பேரன்கள் கிட்ட சொன்னாங்க அந்த மூதாட்டி. அது 40 வருடங்களுக்கு முன்னால நடந்த சம்பவம். 40 வருஷத்துக்கு முன்னாலன்னா அந்த மூதாட்டிக்கு ஒரு 20 வயது இருக்கும். அப்ப அவங்க ஒரு இளம் பெண்ணா இருந்தாங்க. அந்த இளம் பெண்ணும் அவங்களோட கணவரும் சேர்ந்து ஒரு